Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ஏஸ். இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தில் Vijay sethupathi ஹீரோவாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆறுமுகம்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுலேயும் Vijay sethupathi தான் ஹீரோ. இப்போ இந்த ஏஸ் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் எப்படி இருந்துச்சு, இந்த படத்தோட ஸ்டோரி என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில தன்னோட பழைய லைஃப்பை மறந்துட்டு புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹீரோவான Vijay sethupathi மலேசியா வராரு. அங்கே தனக்கு தெரிஞ்ச போல்டு கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரை கூப்பிட வர yogibabu Vijay sethupathi யை போல்டு கண்ணன் நினச்சிட்டு தன்னோட கூட்டிட்டு போய் தன்னோட தங்க வச்சிடுறாரு. இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் ஹீரோயின் ருக்மணி வசந்த் இருக்காங்க. ஹீரோ வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஹீரோயின் இருந்தால் என்ன, ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது தான் ஸ்டோரி. ஸோ அதேமாரி ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில ஹீரோயினுக்கு இருக்க ஒரு பிரச்சனை ஹீரோவுக்கு தெரிய வருது. அவங்க வளர்ப்பு தந்தையான பப்ளுவோட ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ஹீரோ ட்ரை பண்ணுறாரு. அதனால இன்னொரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹீரோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணாரா இல்லைங்கிறதுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் ஏஸ். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான Vijay sethupathi நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவருக்கு நடிக்கிறதுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லாட்டியும் அவர் கொடுத்த கேரக்டரை அழகாக ஹேண்டில் பண்ணி அதில் எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்தளவு பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட்டு ருக்மணி வசந்த் ஹீரோயின், அவங்களும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. என்ன 2-3 இடங்கள்ல அவங்களுக்கு லிப்ஸிங் ஆகலை. நெக்ஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் திவ்யா பிள்ளை, yogibabu, Avinash, பப்ளுன்னு படத்தில் நடித்தவங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவும் எடிட்டிங்கும் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு மியூசிக் 2 பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஜஸ்டின் பிரபாகரன், இவர் சாங்ஸை பண்ணியிருக்காரு. சாங்ஸ் எனக்கு எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட்டு சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு, தனித்துவமாக எதுவும் தெரியல. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்புறம் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. சில இடங்கள்ல மட்டும் ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. பட் நிறைய இடங்கள்ல எனக்கு காமெடி சீக்வன்சஸ் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல செகண்ட் ஹாஃப்ல இந்த படத்துல வர போர்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் சுவாரஸ்யமாக போன மாதிரி இருந்துச்சு. அதனால செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயோட கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் பெருசாக எதுவும் புதுசாக இல்லை, சுவாரஸ்யமாகவும் இல்லை. ஏன்னா நம்ம பார்த்து பழகுனா நிறைய விஷயங்களில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காமெடி சீக்வன்சஸ் தவிர எனக்கு எதுவும் பெருசாக சுவாரஸ்யமாக இருக்க மாரி இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் இருக்க பிரச்சனைகள்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இவங்க போக்கர் கேம் மாதிரி ஒரு கேம் விளாடுவாங்க. அந்த கேம் கொஞ்ச நேரம் போகும். அந்த சீக்வன்சஸில் அந்த கேமை பற்றி எனக்கு டோட்டலாக தெரியாது. ஸோ அந்த கேம் எப்படி நடக்குது, அதில் எப்படி வின் பண்ணுறாங்க, எப்படி தோக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. ஸோ அந்த சீக்வன்ஸ் எனக்கு பெருசாக சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. நம்ம கண்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் பெருசாக ஃபேமஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதனால் அந்த கேம் நிறைய பேருக்கு புரியாமையே கூட போகலாம், எனக்கும் புரியல. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் ஒரு ஹெய்ஸ்ட் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சீக்வன்ஸை எப்படி இவங்க யோசிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்தளவு அபத்தமாக இருந்துச்சு. மலேசியா மாரி ஒரு கண்ட்ரியில் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இவ்வளோ ஈஸியாக திருட முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு லாஜிக்கில் பெரிய மிஸ்டேக் தான். இந்த ஹேஸ்ட் சீக்வன்ஸை இன்னும் நம்பகத்தன்மையோட லாஜிக்கோட சுவாரஸ்யமாக பண்ணியிருக்கணும். அதை டைரக்டர் மிஸ் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் ஹீரோவான Vijay sethupathi அவரோட பேக் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத படம் ஃபுல்லாக இவங்க காட்டவே இல்லை. அதை காட்டாமல் ஹீரோ எப்படிப்பட்டவருங்கிறத ஒரு சீக்ரெட் மாதிரி மெயின்டைன் பண்ணால் சுவாரஸ்யமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் நினச்சிருப்பார் போல். பட் அது எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஏன்னா ஹீரோ எப்படிப்பட்டவருங்கிறது தெரியாதனால அவரோட பெருசாக கனெக்ட் ஆகவே முடியல. ஸோ அதுவும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மிஸ்டேக் மாதிரி தான் பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் நம்ம பார்த்து பழகுனா பழைய ஸ்டோரி அவுட்லைன் தான். ஸ்க்ரீன் பிளேயில் இவங்க பண்ண காமெடி சீக்வன்சஸ் எனக்கு நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள்ல தான் ஒர்க் அவுட் ஆகலை. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நம்ம யூகிக்கக்கூடிய வகையில் சுமாராக தான் இருந்துச்சு. ஸோ இந்த படம் ஓவராலாக ஆவரேஜாக தான் எனக்கு பட்டுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemaரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.